நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது வெள்ளிதோறும் தங்க சேலை கட்டும் அன்னை பற்றி. கோயில்களில் இருக்கும் அம்மனுக்கு தங்கள் கோரிக்கைகள் அல்லது வேண்டியது நிறைவேறினால் சேலை எடுத்து கட்டுவதாக பக்தர்கள் பலரும் கூறுவதை பார்த்திருப்போம். அதேபோல் வேண்டியது நிறைவேறிய பின்னர் தங்கள் விரும்பியபடி பட்டு சேலை, காட்டன் சேலை, கதர் சேலை என்று காணிக்கையாக கோயிலுக்கு வாங்கி கொடுப்பர். இதில் இன்னும் ஒரு சிலர் இந்த நிறத்தில் வாங்கி கொடுப்பதாக வேண்டிக் கொண்டு அதன்படியும் காணிக்கை செலுத்துவார்கள். அந்த வகையில் அம்மனுக்கு தங்க சேலையை காணிக்கையாக எங்கே, எதற்காக, யார் கொடுத்தார் என்றும் அதன் சிறப்பு குறித்தும் பார்க்கலாம். பஞ்சதூ பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயுக்குரிய ஸ்தலமான காளகஸ்தியில் ஞான பூங்கோதை சமேத திரு காளத்தீஸ்வரர் வீற்றிருந்து அருள் புரியு புரிகிறார். ஒருவருக்கு கிடைக்கும் ஞானமானது பல்கி பெருகி காற்றைப் போல் அனைத்து இடங்களுக்கும் சென்று ஞான ஒளியை பரப்ப வேண்டும் என்பதை மக்களுக்கு அறிவுறுத்தும் விதமாகவே இங்குள்ள இறைவனுக்கும் அன்னைக்கும் அந்த பெயர் ஏற்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் காளத்திமலை அருகே இருக்கும் ஒரு சிறிய நாட்டை பீமையா என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனிடம் பெரிய அளவில் படைகள் ஏதும் இல்லாவிடினும் மிக திறமையாக மக்களாட்சி செய்து வந்ததால் நாட்டு மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். மேலும் பீமையா தினந்தோறும் காளத்திநாதர் கோயிலுக்கு சென்று சிவபெருமானையும் அன்னை பூங்கோதையும் வழிபட்ட பின்னரே அன்றைய வேலைகளை தொடங்குவது வழக்கம். அது மட்டுமின்றி ஞான பூங்கோதை அன்னையின் பக்தனாகவும் பீமையா இருந்தான். இந்த நிலையில் பீமையாவின் பக்கத்து நாட்டை சேர்ந்த மன்னன் பீமையாவின் திறமையா வாய்ந்த நிர்வாகத்தை மனம் பொறுக்காமல் தனக்கு வேண்டிய நாடுகளின் ஆதரவுடன் சூழ்ச்சி செய்து திடீரென பீமையா நாட்டின் மீது போர் தொடுத்து வந்தான். போரில் விருப்பமில்லாத பீமையா தானாக போர் செய்ய விரும்ப மாட்டான். அதே நேரத்தில் வந்த சண்டையை விடவும் மாட்டான். ஆனால் தற்போது பக்கத்து நாட்டு அரசன் வேறு சில மன்னர்களின் ஆதரவுடன் பெரும் படையெடுத்து வருவதால் திகைத்தான். என்ன செய்வது, ஏது செய்வது என அறியாமல் தவித்த மன்னன், தாயே நீயே கதி, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பது போல் நீதான் என்னையும் என் நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று ஞான பூங்கோதை அன்னையிடம் சரணடைந்தான். தேவையில்லாமல் வீண் சண்டைக்கு வந்திருக்கும் இவரிடமிருந்து காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டு போருக்கு சென்றான். போர்க்களத்தில் எதிரி நாட்டு படைவீரர்களால் பீமையாவின் படைகளுக்கு சேதம் ஏதும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் பீமையாவின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் எதிரி நாட்டு படையினர் போரில் பின்வாங்கி ஓடினர். அதனால் போரில் வெற்றி கண்ட பீமையா அன்னையிடம் நன்றி சொல்வதற்காக ஞான பூங்கோதையை தரிசிக்கச் சென்றான். அப்போது அவள் அணிந்திருந்த சேலை முழுவதும் துளையிடப்பட்டு கந்தல் கந்தலாக தெரிந்தது. அதை கண்டு அதிர்ச்சியடைந்த பீமையா சிலையாக நின்றபோது எதிரி படையிடம் இருந்து உம்மையும் உமது வீரர்களையும் சேலையால் மறைத்து காத்தோம் என்று அசரீரி குரல் கேட்டது. நீங்கள் விட்ட அம்பு மட்டுமே சேலையை துளைத்து எதிரிகளை தாக்கியது என்று கூறியது. ஞான பூங்கோதை அன்னையின் கருணை கண்டு உள்ளம் மகிழ்ந்த மன்னன் பீமையா தனது காணிக்கையாக அன்னைக்கு தங்கச் சேலையை செய்து சாற்றினான். இதையடுத்து இன்றும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் ஞான பூங்கோதை அன்னைக்கு மன்னரின் நினைவாக தங்க சிலை சேலை சாற்றும் வழக்கம் உள்ளது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.